இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014, ரெண்டு ஓனர்னா, ஃபுல் ஃபிட்டிங்கு, வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நாலு டயர் ஒரிஜினலுங்கண்ணா. யாராச்சும் தேவைப்பட்டா கூப்பிடுங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டால் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. மொபைல் நம்பர் போட்டு விடுங்க. நன்றி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014, ரெண்டு ஓனர்னா, ஃபுல் ஃபிட்டிங்கு, வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நாலு டயர் ஒரிஜினலுங்கண்ணா. யாராச்சும் தேவைப்பட்டா கூப்பிடுங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டால் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. மொபைல் நம்பர் போட்டு விடுங்க. நன்றி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014, ரெண்டு ஓனர்னா, ஃபுல் ஃபிட்டிங்கு, வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நாலு டயர் ஒரிஜினலுங்கண்ணா. யாராச்சும் தேவைப்பட்டா கூப்பிடுங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டால் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. மொபைல் நம்பர் போட்டு விடுங்க. நன்றி.